அனுபவிப்பது போல் அனுபவித்து வருகிறான் என சொன்ன பகுத்தறிவு பிழம்பு தந்தை பெரியாரையும், I measure the progress of a community by the degree of progress which women have achieved என சொன்ன அறிவுலக ஆசான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் நினைவு கூர்ந்து, நர்மதா அம்மா உள்ளிட்ட இந்த பெண் 5ஆம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து அன்பு உறவுகளையும் வணங்கி மகிழ்கிறேன். எனக்கான தலைப்பு ஆண்களின் பார்வையில் பெண் என்பதாகும். என்னுடைய தலைப்புக்கு ஏற்றாற்போல் இரண்டு பிரிவாக பிரித்து சுருக்கமாக சிற்றுரையாக முடித்து விடுகிறேன். கவலை வேண்டாம். கவலை இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நான் சீக்கிரம் முடிச்சிருவேன். நிறைய அங்கே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் நிறைய நேரம் பேசுவேன். அதனால கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தலைப்பு ஆண்களின் பார்வையில் பெண் என்பதை ஒரு வீட்டிலிருந்து தொடங்கலாம் என நினைக்கிறேன். வீட்டில் அதுவும் எங்க இருந்து தொடங்கலாம் அப்படின்னா, ஏன் சோத்தை குழச்சி வச்சு தொலைச்சிருக்கிற, ஒரு உப்பும் இல்லை சப்பும் இல்லை காரமும் இல்லை எந்த இழவும் ஒன்றும் நல்லா இல்லை, திங்கிறதா இல்லை மனுஷன் சாவறதான்னு தெரியல. அவன் என்ன பெரிய அதிசய வேலையை செஞ்சுட்ட, ஒரு நாளைக்கு என்ன 20 பேருக்கா சோறாக்குற, இப்படியெல்லாம் கேட்கும் ஆண்கள் தான் தான் ஒரு சுடு தண்ணி வச்சு கொண்டு வந்து கொடுத்தா கூட ஆஹா ஓஹோன்னு பாராட்டணும்னு எதிர்பார்க்குற ஆண்கள் இருக்கிறாங்க. என் தோழியின் வீட்டில் இப்படி இருக்கிறத இப்படி எடுத்து வைக்காத ஒரு ஆண், அவருடைய கணவர், என் தோழிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத போது கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு சுடு தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டாங்க என் தோழி. அப்போ அவங்க கணவரும் ரொம்ப பவ்யமாக சுடு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை அவங்க உடனே குடிக்கல. அப்போ அவர் கேட்குறாரு, தண்ணியை குடி, தண்ணி கேட்டில, தண்ணியை குடி, தண்ணியை குடின்னு சொன்னார். இருங்க, ரொம்ப கொதிக்குதுங்க, நான்